கிறிஸ்தவர்கள் தானே நீங்க. எத்தனை தெய்வத்தை அறிந்திருக்கிறீங்க? சரி, 3 தெய்வத்தை விசுவாசிக்கிற, நம்புகிற, அல்லது இந்த வேதத்தின் தேவன் திரி ஏகர் அப்படின்னு நம்புகிற கிறிஸ்தவரானால் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். I'm particularly talking to you. என்ன, நீங்கள் அறிந்த இந்த 3 தெய்வத்தில் நீங்கள் அறிந்த தெய்வம், சரியா? 3 தெய்வம் கிடையாது, உங்களுக்காக சொல்கிறேன். 3 தெய்வத்தில் நீங்கள் அறிந்த தெய்வம் யாரு? பிதாவாகிய தேவன். தனியாக இன்னொருத்தர் சொல்கிறீங்க, அவரை நீங்கள் அறிய முடியாது, ஏன்னா அவர் காணக்கூடாதவர், வேதம் அப்படி சொல்லுது. பரிசுத்த ஆவியாகிய தேவன் என்கிற மூணாவது நபர் அவர் இன்னொருத்தர்னு சொல்றீங்க. அவரை நீங்க எப்படி ஐடென்டிஃபை பண்ணிக்குவீங்க? எதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணிக்குவீங்க? பல ஆவிகள் உண்டு. பரிசுத்த ஆவி என்ற வார்த்தையினால அது தேவனுடைய ஆவின்ட்டு வேதம் சொல்லுகிறது. ஆனால் அதே நேரத்தில் நீ எப்படி ஐடென்டிஃபை பண்ணிக்குவ? ஆனால் இன்னொருத்தர் இருக்கார் நடுவில், அவர் யாரு? இயேசு Christ வை தேவன்னு சொல்ற நீங்க. இயேசு Christ தேவன் சொல்ற, ஆனால் நல்லா தெரியும் இவர் நமக்காக என்ன செய்தார் இந்த பூமியில, எங்கு பிறந்தார், எங்கு வாழ்ந்தார், என்ன அறிவித்தார், அவருடைய டீச்சிங் என்ன தெரியும். சிலுவையில் எனக்காக தூக்கப்பட்டவர், எனக்காக மரித்தவர், எனக்காக திரும்பவும் மரித்து உயிரோடு எழுந்தவர், திரும்பவும் எழுந்த பிறகும் உயிரோடு இருக்கிறவாக தன்னை காண்பித்து சாட்சி சொல்லி காத்திரு, நம்பிக்கையோட காத்திரு, மகாதேவனும் இரட்சகருமாகிய இயேசு Christ வருகிறதான அந்த மகிமையின் பிரசன்ன நாளுக்காக காத்து கொண்டிரு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் அறிவித்தார்கள். அப்ப நீ அறிந்த தெய்வம், நீ 3 தெய்வத்தை நம்பினா கூட அதில் நீ அறிந்த தெய்வம் யார் தெரியுமா? இயேசு Christ என்கிற ஒருவரை அறிந்திருக்கிறாய். மற்ற 2 தெய்வம் உனக்கு தெரியல. நான் என்ன சொல்ல வருகிறேன், மற்ற தெய்வம் ரெண்டும் அப்படி தனி தெய்வங்களே கிடையாது, அப்படி கிடையாது. அது என்னன்னா, பிசாசு தந்திரமான போதகத்தை கொண்டு வந்து இந்த இயேசு Christ வையும் 3 தெய்வங்களில் ஒருவராக உனக்கு காண்பித்து அது அந்தி Christ வை உனக்கு டீச் பண்ணிட்டு இருக்கான். வேறொரு இயேசுவை கொண்டு வந்துட்டு இருக்கான். இயேசு அப்படி கிடையாது, வேறொரு இயேசு கிடையாது. வேறொரு இயேசு என்றால் அது பிசாசை குறிக்கிறது, அந்தி Christ என்றால் பிசாசை குறிக்கிறது, தந்திர போதகத்தை குறிக்கிறது. அப்ப உங்களுக்கு நான் என்ன சொல்லுகிறேன், அறிந்த தெய்வம் என்றால் உங்களுக்கு இயேசு Christ மட்டும்தான். நீங்கள் அறியாத, புரிந்து கொள்ள முடியாத தெய்வம் திரியேகன். இவர் வந்து 2-3 பேரும் இருக்காங்க, ஆனா 3 பேரும் ஒருவர் தான். புரிந்து கொள்ள முடியாது, வேத வசனத்தை வச்செல்லாம் புரிந்து கொள்ளவே முடியாது அப்படின்னு உங்களுக்கு ஒரு தெய்வம் அறிமுகப்படுத்தப்பட்டு இருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் அறியாத, புரியாத, புரிந்து கொள்ள முடியாத, இல்லாத ஒரு தெய்வத்தை பார்த்தீங்கன்னா தெய்வம் என்கிற பெயரில், திரியேகன் என்கிற பெயரில் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி சபையில போதித்து கொண்டிருக்கிறார்கள். விசுவாச பிரமாணமாக சொல்ல வேற வைக்கிறார்கள். உங்களுக்கு அறிமுகப்படுத்திருக்க அந்நிய தெய்வம் அது. இது பிசாசுடைய தந்திரம். பொய் வார்த்தைகளை நம்பாதிருங்கள். அந்த எரேமியா தீர்க்கதரிசிட்ட ஆண்டவர் தொடர்ந்து பேசின சில வார்த்தைகளை நம்ம வாசிக்கலாம். அந்த எரேமியா 7ஆம் அதிகாரத்தில் அந்த 8ல இருந்து சில வசனங்களை வாசிக்கலாம். பொய் வார்த்தையை நம்பாதன்னு சொல்றாரு. தேவன் திரியேகன் என்கிறது பொய் வார்த்தை. அறியாத தெய்வத்தை தெய்வம் என்று சொல்வது பொய் வார்த்தை அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. 8வது வசனம் எரேமியா 7:8, இதோ ஒன்றுக்கும் உதவாத பொய் வார்த்தைகளை நீங்கள் நம்புகிறீர்கள். யாரை பார்த்து தெரியுமா சொல்றாரு? நீங்க 7வது அதிகாரம் முதல் வசனத்துக்கு போய் வாசித்தீங்கன்னா, கர்த்தருடைய ஆலயத்துக்கு அவரை பணிந்து கொள்ள வருகிற அந்த யூதர்களை பார்த்து அவர் பேசுகிறார். கர்த்தர் பேசுகிறார், நான் பேசல, கர்த்தர் பேசுகிறார். கர்த்தரை பணிந்து கொள்ள கர்த்தரின் ஆலயத்துக்கு அவருடைய பிரகாரங்களுக்கு வருகிறவனை பார்த்து அவர் பேசுகிறார். பொய் வார்த்தைகளை நம்பாதிருங்கள். ஒன்றுக்கும் உதவாத, இதோ ஒன்றுக்கும் உதவாத பொய் வார்த்தைகளை நீங்கள் நம்புகிறீர்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் திருடி, கொலை செய்து, விபச்சாரம் பண்ணி, பொய்யானையிட்டு, பாகாலுக்கு தூபம் காட்டி, இவ்வளவு வேலையை பண்ணிட்டு அங்க கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள வராங்க. நல்லா கவனிங்க. நீங்க உடனே நான் திருடலையே அப்படி சொல்லுவீங்க. என்ன திருடு? இங்க தந்திரமான உபதேசத்தை கொண்டு வந்திருக்கிற உள்ள திருடி அப்படின்னு சொன்னா, இந்த வார்த்தையில முன்னாடி வாசித்தோம்ல, கிழக்கத்தியர்களுடைய போதனைகளை, கிழக்கத்திய உபதேசங்களை, ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ் உடைய உபதேசங்களை, அதாவது உங்களுடைய தெய்வம் உங்களுக்கு சொல்லி கொடுத்ததை விட்டுட்டு வெளியில இருக்கிறத உள்ள கொண்டு வந்திருக்கிற, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா கீழ் திசையாரின் போதனைகளால் சொல்றாரு. அப்ப திருடினா என்ன அர்த்தம்? அங்கேயும் திருடிட்டு வந்திருக்க, இது உன்னுடையது கிடையாது, அந்நிய தெய்வம் இது, அதை கடன் வாங்கி உள்ள கொண்டு வந்திருக்கிற, குடும்பத்துக்குள்ள கொண்டு வந்துட்ட, சபைக்குள்ள கொண்டு வந்திருக்கிற. திருடி கொலை செய்து, இது ரொம்ப ஆழமான வார்த்தை. மனுஷனை கொல்றது தான் உங்களுக்கு தெரியும். சகோதரனை பகைக்கிறவன் மனுஷ கொலை பாதகனாக இருக்கிறான். சத்தியத்தை வந்து அறிவிக்க வேண்டிய நேரத்தில் அறிவிக்காதபடி அந்த ஆத்மா மரணத்துக்கு நேராக போச்சு அப்படின்னு சொன்னா நீ கொலை செய்யலையாத, ரத்த பழியை உன்னிடத்துல கேட்பேன் என்று ஆண்டவர் சொல்லவில்லையா? கொலை செய்து அப்படின்னு சொன்னா தந்திரமான போதனைகளை கொண்டு வந்து அப்பாவி ஜனங்களை, பேதைகளை கொல்லுகிற காரியத்தை அல்லது கொலையுண்பதற்கு ஒப்பு கொடுக்கிற காரியத்தை குறிக்கிறது. கொலை செய்து விபச்சாரம் பண்ணி ஒரே தேவன் கர்த்தரே தேவன் என்பதை ஏற்றுக்கொள்ளாதபடி கர்த்தரும் தெய்வம் என்பது விபச்சாரம், வேசித்தனமான காரியம் அல்லவா? பொய்யானையிட்டு சத்தியம் இவ்வளவு தெளிவாய் சொன்னாலும் சாதிக்கிற காரியம் இதுதான் தெரியுமா என்று சொல்லி பொய்யானை இடுகிறதான காரியம், சாதிக்கிறதான காரியம் இருக்கிறது. பாகாலுக்கு தூபம் காட்டி, பாகால் என்ற பேர்ல பண்ண மாட்டேன், என்ன பண்ணுவ தெரியுமா? திரித்துவ தேவன் என்கிற பெயர்ல நீ பண்ணுவ. இயேசு Christ வுக்கு கொடுக்க வேண்டியதான முக்கியத்துவத்தை கொடுக்காம, குமார் என்ற வார்த்தையின் அர்த்தம் புரியாம, கர்த்தரே தேவன் என்பதை ஏற்றுக்கொள்ளாம, தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்ற அர்த்தம் புரியாம, இயேசு Christ பிறந்தபோது இம்மானுவேல் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற வார்த்தையின் அர்த்தம் புரியாம, பரலோகத்தின் தேவன் நமக்காக அந்த கர்த்தர் இறங்கி வந்திருக்கார் இரண்டாம் மனுஷனா என்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் புரியாம, இயேசு Christ வும் கர்த்தர், இயேசு Christ வும் தெய்வம் என்று சொல்லுகிற காரியம் பாகாலுக்கு தூபம் காட்டுகிற காரியம் இல்லையா? பாகால்ன்ற பேர்ல செய்ய மாட்டேன், ஆனால் வேற ஒரு பேர் அதுக்கு வைத்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்கிற வார்த்தையின் கருத்து புரியாதபடி இது என்னுடைய கர்த்தரை குறிக்கிற வார்த்தை, அவர் என்னுடைய சிருஷ்டிகரானபடியால் என் பிதா, அர்த்தம் இல்லையா?
அந்த தெய்வமே எனக்காய் மனுஷனாய் வெளிப்பட்டார். ஏசாயா 9:6 படி குமாரன் அல்லவா? பரிசுத்த ஆவி எனக்குள்ளும் இருக்கிறார், உனக்குள்ளும் இருக்கிறார், எல்லா இடத்திலும் நிறைந்து இருக்கிற தெய்வம் அல்லவா அவர்? அந்த வார்த்தை என் கர்த்தராகிய இயேசு Christ வை குறிக்கிற வார்த்தை என்று புரியாம பிசாசு அந்த வார்த்தையை வைத்து பார், 3 தெய்வம், 3 பேரும் ஒருவர் அல்ல மூவர் என்று சொல்லுகிறானே, அந்த தந்திர போதனையை நம்பிக்கொண்டு ஏமாந்து கொண்டு இருக்கிறாயே, சிந்தித்து பார்க்க வேண்டாமா? பாருங்க, ஒன்றுக்கும் உதவாத பொய் வார்த்தைகளை நம்புறீங்க, திருடுறீங்க, விபச்சாரம் பண்றீங்க, பாகாலுக்கு தூபம் காட்டுறீங்க, எல்லாம் காட்டிட்டு பாருங்க, நீங்கள் அறியாத அந்நிய தேவர்களை பின்பற்றி, ஆண்டவர் சொல்றாரு, இதெல்லாம் அறியாத அந்நிய தேவர்களை பின்பற்றுகிறதான காரியம். பிற்பாடு வந்து என் நாமம் தரிக்கப்பட்ட இந்த ஆலயத்தில் எனக்கு முன்பாக நின்று, ஏன்னா ஆலயத்துக்குள்ளாக வந்து நின்றனா அந்த ஆலயத்துக்குள்ளார இருக்கிறவர் ஒருவர் மட்டும்தான். நீ அவரை ஆராதிக்கிறியா? வெளிப்படுத்தின விசேஷத்துல போய் பார்த்தீங்கன்னா அந்த ஆலயத்தின் நடுவிலே உலாவுகிறவர் ஒருவர், அந்த ஆலயத்தின் நடுவிலே உலாவுகிறவர் ஒருவர் மட்டும்தான். 7 சபைகள், வித்தியாசமான சபைகள், சரியான காரியங்கள் இருக்கிறவர்கள், சில காரியங்களில் தவறுகிறவர்கள், மோசமான சபைகள், அது 7 சபைகள், வித்தியாசமான சபைகள். ஆனாலும் 7க்குள்ளும் உலாவுகிற ஆண்டவராகிய இயேசு Christ மட்டுமே ஆவியாக உலாவிக் கொண்டிருக்கிறார். அப்படி சபைக்குள்ள வந்தனா நீ யாரை தான் அந்த இடத்துல காண முடியும்? இயேசு Christ என்கிறவரை மட்டும்தான் அந்த இடத்துல காண முடியும். ஆனால் நீ அவரையும் ஒரு தெய்வமாக வைத்து ஆராதித்துக் கொண்டிருக்கிறார், பாகாலுக்கு தூபம் காட்டி கொண்டிருக்கிறார். ஆனா காமிச்சிட்டு உள்ள வந்து நீங்கள் அறியாத தேவர்களை பின்பற்றி பிற்பாடு வந்து என் நாமம் தரிக்கப்பட்ட இந்த ஆலயத்துல, ஏன் அந்த ஆலயம் கர்த்தரின் ஆலயம், கர்த்தருடைய நாமத்தினாலே கட்டப்பட்ட ஆலயம், கர்த்தருடைய நாமத்தினாலே நீ அவரிடத்துல வந்திருக்கிறாய், அழைக்கப்பட்டிருக்கிறாய், கர்த்தருடைய நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறாய். அதுல கூட இப்ப நிறைய குழப்பங்கள் காணப்படுது. அடுத்த காரியம் அது. சரி, ஆலயத்துல வந்து எனக்கு முன்பாக நின்று இந்த அருவருப்புகளை எல்லாம் செய்வதற்கு விடுதலை பெற்றிருக்கிறோம் என்று சொல்வீர்களே, அநியாயம் அல்ல? கேட்கிறார் ஆண்டவர். என்னுடைய சமூகத்துக்கு வந்து நீங்கள் என்னை மட்டுமே தெய்வமாக ஏற்றுக்கொள்ளாதபடிக்கு நின்று கொண்டு இந்த அருவருப்புகளை எல்லாம், இதெல்லாம் என்னன்னே தெரியலல்ல, திருத்துவ தேவன் வாயில சொல்றதனுடைய வார்த்தையினுடைய கருத்து புரியலல்ல. ஆண்டவர் சொல்றாரு, அருவருப்பு இது வேதத்தில் இல்லாத காரியம். கீழ்தசையாரின் உபதேசத்தை, போதகத்தை உள்ள கொண்டு வந்து சபையில் அதை டீச் பண்ணி அந்த தெய்வத்தை அறிமுகப்படுத்தி அதை விசுவாச பிரமாண, நிசேயா விசுவாச பிரமாணத்தில் சொல்ல வைத்து என்னுடைய சமூகத்தில் என் ஆலயத்தில் வந்து எனக்கு முன்பாக நின்று இந்த அருவருப்புகளை எல்லாம் செய்வதற்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு. அர்த்தம் என்ன தெரியுமா? நான் ரட்சிக்கப்பட்டவன், நான் சுதந்திரவாளி, நான் இயேசு Christ வுடைய நாமத்தினாலே நான் கழுவப்பட்டு இருக்கிறேன், அவருடைய ரத்தத்தினாலே நான் பரிசுத்தமாகி இருக்கிறேன், அவருடைய ஆவி என்னை சுத்திகரித்திருக்கிறது என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு சுதந்திரத்தை பெற்றவனைப் போல இந்த அருவருப்புகளுக்குள்ளே காணப்படுகிறாயே என்று ஆண்டவர் அவர்களை பார்த்து பேசின வார்த்தைகள் சொல்வீர்களோ கேட்கிறார். 11ஆம் வசனம், என் நாமம் தரிக்கப்பட்ட இந்த ஆலயம் உங்கள் பார்வைக்கு கள்ளர் குகையாயிற்றோ? ஆண்டவர் பேசுறாரு, இந்த கர்த்தர் என்கிற என் நாமம் தரிக்கப்பட்ட இந்த ஆலயம் உங்களுடைய பார்வைக்கு கள்ளர் குகையாயிட்டு சிந்தித்து பாருங்க. ஆண்டவருடைய பெயரை வச்சிருக்கீங்க உங்களுடைய பில்டிங்க்கும் உங்களுடைய சபைக்கும். எத்தனையோ சபைகள் உண்டு இல்லை, ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான சபைகள் இந்த உலகத்தில் உண்டு. அவருடைய பேரெல்லாம் அந்த சபைக்கு காணப்படும். உள்ள போனாலும் தெய்வம்னு வேற ஒருத்தர் கிடையாது. ஆனால் உள்ள போனால் அவர் ஆராதிக்கிறது கிடையாது. தங்களுடைய அருவருப்புகளை உள்ளத்தில் வைத்திருக்கிறது. அருவருப்பான போதனைகளை, மனுஷ போதனைகளை உள்ளத்தில் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு தெய்வத்தை ஆராதிக்கிறதாக சொல்லி கொண்டிருக்கும் போது அவர் பேசுகிறார், இந்த அருவருப்புகளை எல்லாம் செய்வதற்கு நாங்கள் சுதந்திரத்தை பெற்றிருக்கிறோம், விடுதலை பெற்றிருக்கிறோம் என்று சொல்வீர்களோ? என் நாமம் தரிக்கப்பட்ட இந்த ஆலயம், என் நாமம் தரிக்கப்பட்ட இந்த ஆலயம். அர்த்தம் என்ன தெரியுமா? இன்னைக்கு நீங்க கிறிஸ்தவர்னா இயேசு Christ வுடைய நாமம் தரிக்கப்பட்டதான ஆலயம் உங்களுடைய சரீரம். அந்த சரீரம் உங்களுடைய பார்வைக்கு கள்ளர் குகையை போல தெரியுதா? இந்த கர்த்தரே தேவன் என்று ஏற்றுக்கொள்ளாது இருக்கும்போது உங்களுக்குள்ளாக 3 பேர் வாசம் பண்றாங்க, 3 ஆவிகள் வாசம் பண்ணுது என்று வசனத்தை தெரியாதபடி நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறவரானால் இந்த வார்த்தை உங்களை நோக்கி கடந்து வருகிறது. இந்த ஆலயம் உங்கள் பார்வைக்கு கள்ளர் குகை ஆயிற்றோ? உங்களுடைய சரீரம் உங்களுக்கு கள்ளர் குகையை போல இருக்குதோ? நான் வாசம் பண்ணுகிறதான அந்த இடம் உங்களுக்கு கள்ளர் குகையை போல இருக்கோ? ஏன் என்று சொன்னால் கர்த்தரே ஆவியானவர், அவர்தான் உங்களுக்குள்ளே வந்து வாசம் பண்ண வேண்டும். நாங்கள் வந்து வாசம் பண்ணுவோம் என்று சொன்னால் அது கர்த்தர் வாசம் பண்ணுகிறதும் அவருடைய வார்த்தை உங்களுக்குள்ளே தரித்திருக்கிறதையும் வாசம் பண்ணுகிறதையும் அது குறிக்கிறது. 3 நபர்கள், 3 ஆவிகள் வந்து உங்களுக்குள்ள வாசம் பண்ணுகிறது அது குறிக்கல. வசனத்தின் கருத்தை புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் பேசுறாரு, நான் வாசம் பண்ற ஆலயமா இல்ல கள்ளர் குகையான்னு கேட்கிறாரு. இதோ நானும் இதை கண்டேன் என்று கர்த்தர் சொல்றார். I am witnessing all this. நான் இதை பார்த்து கொண்டு இருக்கிறேன். என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க என்று சொல்லி பார்த்து கொண்டு இருக்கிறேன் ஆண்டவர் சொல்றார்.